Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். அண்ட் இது வந்து ஒரு சின்ன ஒரு vlog தான். விநாயகர் ஸ்டாச்சுலாம் அங்கங்கே நிறைய வச்சுருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கவர் பண்ணி போடலாம், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விநாயகர்லாம் வந்து உங்களுக்கு கவர் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த vlog வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் தான் இருக்கும். லாஸ்ட்டில் வந்து ஒரு என்னோடய ஸ்டைலில் ஒரு வடகறி ரெசிபி தான். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கொளத்தூரில் அந்த ஜங்ஷனில் மெயினில் வந்து வச்சுருந்தாங்க இந்த விநாயகரை. ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது. கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் அடி, அஞ்சாயிரம் வந்து விளக்குகள், மூணாயிரம் வந்து சின்ன சின்ன, அதாவது காமாட்சி விளக்கு எல்லாமே வந்து மிக்ஸ்டாக வந்து வச்சுருந்தாங்க. அந்த அரச மரத்தில் கிருஷ்ணர் நிற்கிற மாதிரி ஒரு இதுவும், அண்டு இலை இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து விநாயகரோட பொம்மை வந்து போட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ மூணு முகம் வந்து வச்சுருந்தது இதில். இது வந்து உங்களுக்கு டோக்கன் மாதிரி வந்து கொடுத்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதாவது சண்டே அண்ட் இல்லை மண்டே வந்து கலைப்பாங்களாம். ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்க போய் வாங்கிக்கலாம். ஈச் வந்து டூ ஃபிஃப்டின்னு சொல்லி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து டோக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அண்ட் அதுக்கப்புறமா அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கங்கா தேட்டர்லாம் வரும் இல்லைங்களா, கொளத்தூர்லேருந்து நீங்கள் அப்படியே அந்த ஸ்டாச்சு பார்த்துட்டு அப்படியே லெஃப்ட் கட் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அந்த மீன்லாம் விற்பாங்க பாருங்கள், அதெல்லாம் இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் அப்படியே இன்னும் ஸ்ட்ரெயிட் உள்ளே போனீங்கன்னா இந்த ஒரு விநாயகர் வச்சுருக்காங்க. இதுவுமே வந்துட்டு அதான் லீஃப் மாதிரி இருக்கும்ல, இலையில பித்தளை தான் எல்லாமே. இலையில அந்த நம்ம குங்கும மஞ்சள் வைப்போம் பார்த்தீங்களா, குட்டி குட்டி டப்பா இருக்கும்ல, அது அட்டாச்சாக வந்து வருது. ஸோ அதுலேயும் அண்ட் மேலே வந்துட்டு காமாட்சி அம்மா விளக்கு அண்டு சங்கு இது வச்சு வந்து இந்த விநாயகர் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் பித்தளையில தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே ஃபஸ்ட்டு நான் காமிச்சதும் பித்தளையில தான் வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஏரியா பக்கம் தான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய இருந்தது போல இருக்குது. பிஸ்கெட்டில் விநாயகர் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் போகிறதுக்குள்ளேயே வந்து எல்லாமே கலைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு கவர் பண்ணணும்னு நினச்சேன், பட் என்னால் முடியல. இத்தனைக்கும் நான் டியூஸ்டேவே நான் போயிட்டேன். ஆக்சுவலாக இது வந்து டியூஸ்டே அன்றைக்கி எடுத்த நான் vlog தான் இது. ஸோ உங்களுக்கு உடனே நான் கொடுக்கணும் அப்படின்னு, ஏன்னா இது வந்து அப்போவே அவங்க இதுவும் வந்து அவங்க பிரித்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதான் சண்டே இல்லை மண்டே அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு டோக்கன் வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா கூட நீங்கள் வந்து அதை வந்து வாங்கிக்கலாம். இது வந்துட்டு நாங்கள் வந்து அந்த லீஃப் தான் வந்து வாங்கியிருந்தேன். காமாட்சி விளக்கு நம்மகிட்ட ஆல்ரெடி நிறைய இருக்கும் வீட்டில். ஸோ நான் வந்து ஒரு ஞாபகமாக விநாயகரோட ஒரு பார்ட் ஆஃப் உடம்புலேருந்து நம்மளுக்கு ஏதோ ஒன்று கிடைக்குதுன்ற மாதிரி ஒரு ஸ்பெஷல் தானே. ஸோ அதுலேருந்து நான் வந்து சின்னதாக அந்த குங்கும மஞ்சள் போட்டு வைக்கிறதும் சங்கம் வந்து சேர்த்து வந்து த்ரீ ஹண்ட்ரட் சொல்லி கொடுத்துருந்தாங்க டோக்கனு. ஸோ அதுவும் வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். அதான் மண்டே அப்படி தான் வந்து கொடுப்பாங்க, அவங்க வந்து பிரித்து அதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் சொல்லியிருந்தாங்க. வேணுன்றவங்க வந்து போய் பார்க்கலாம். பெரம்பூர் கொளத்தூரில் அங்கேருந்து ரெண்டு விநாயகருமே அதுதான் அது. அண்ட் இது வந்து சவுகார்பேட். சவுகார்பேட்னாலே அவங்க தான் வந்து விநாயகர் வந்து பயங்கரமாக கொண்டாடுவாங்க இல்லைங்களா. ஸோ அங்கே போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே நான் வந்துட்டு அங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு போய் காமிக்கிறதுக்காக தான் நான் போயிருந்தேன். இந்த ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த ஸ்ட்ரீட் நாங்கள் அடிக்கடி நாங்கள் போகிற இடம் தான். எ எதுக்காகனா நாங்கள் வந்து மோஸ்ட்லி செல்ஃபோனு அந்த இது ஸ்க்ரீன் வந்து ஸ்க்ராட்ச் கார்டு ஓட்டுறதோ சரி, இல்லை ஃபோ ஃபோன் கேஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, நிறைய வந்து சவுகார்பேட்டில் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அந்த ஏரியா தான் இது. ஆக்சுவலாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பைக்கு தான் நிற்கும், நடக்கக்கூட இடம் இருக்காது. சவுகார்பேட்னாலே மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும் எப்போவுமே வந்துட்டு. ஏன்னா ஹோல்சேல் மார்க்கெட் இல்லையா அது. ஸோ அதனால் எப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ரொம்பவே அழகாக வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அவங்க டெக்கரேஷன் பண்ணி வந்து லாஸ்ட்டு வந்து அந்த விநாயகர் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு போன விநாயகர் அது. ஸோ அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்து பிரசாதமாக வந்து பூந்தி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே அந்த அண்ணா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவர்கிட்ட வந்து வாங்கிட்டு நம்ம வந்து வந்தாச்சு. அவர் வந்து ஒன்று போதுமா இல்லை நிறைய வேணுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தார். ஸோ நான் இல்லை இல்லை ஒன்றே ஒன்று போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லை நிறைய பேர் நிறைய வாங்கிட்டு போகிறாங்கம்மா அப்படின்னாரு. இல்லை எனக்கு ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அந் அங்கேயே வந்து நிறைய சின்ன சின்ன ஸ்ட்ரீட்டு தாங்க அது. அதுக்குள்ளேயே வந்து அவங்க அழகாக வந்து விநாயகரை செட் பண்ணி அவ்வளோ வந்து, அதாவது ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையுமே விநாயகர் இல்லாமல் இல்லை, எல்லா ஸ்ட்ரீட்லையுமே இங்கே பாருங்கள், எல்லா ஸ்ட்ரீட்லையுமே வந்து விநாயகர் வந்து வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி இதை பாருங்கள், இந்த சந்துலாம் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. ஒரு பைக் போகிற அளவுக்குலாம் வந்து தான் வழி வழியே இருக்குது. ஸோ அதுலேயே வந்து போயிட்டு நான் அதுக்கப்புறம் இறங்கி பைக்லேருந்து இறங்கி நடந்து, ஃபஸ்ட் நான் நடந்து தான் போய் உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நடந்து தான் கொஞ்சம் தூரம் போகணும், அதுக்கப்புறம் நடந்தால் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையுமே குட்டி குட்டி ஸ்ட்ரீட்டில் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. எவ்வளோ லாங் நம்மளால் நடக்க முடியும் இல்லைங்களா? ஸோ அதனால் நானும் ஹஸ்பண்டும் பைக்கே வந்து எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ரைட் மாதிரி போயிட்டோம். இந்த விநாயகர் வந்துட்டு ஒரு குகை மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இதுவுமே நேர்த்தியாக. ஒவ்வொரு விநாயகருமே ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் வந்து இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ சும்மா உங்களுக்கு வந்து ஒரு கவர் பண்ணி இதை காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து அதாவது மாட்டு வண்டியில் வந்து போகிற மாதிரி ஒரு விநாயகர், ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஸ்ட்ரீட்லேயுமே பாருங்கள் விநாயகர் வந்து வச்சுருக்காங்க, சென்டரில் வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். இதெல்லாம் தாண்டி வந்து ரொம்பவே இந்த டெக்கரேஷன்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ஏரியா ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே வந்து பிரசாதமாக வந்து பூந்தி தாங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து எங்கேயுமே வாங்கல, அந்த ஒரு இடம் வாங்கியாச்சு போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே வாங்கலை. ஸோ இந்த இந்த இடமும் சூப்பராக அந்த டெக்கரேஷன்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கலர்ஃபுல்லாக வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த விநாயகர். ஸோ அவங்க வந்து பத்து நாளுமே வந்து கொண்டாடுவாங்க. அந்த இடத்துல வந்து வச்சு பத்து நாளுமே சாப்பாடு போடுறது, பிரசாதம் கொடுக்கறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து பூஜை நடந்துட்டு இருந்தது. அதை வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அதாவது என்னென்னா காம்ப்ளெக்ஸை கூட வந்து விட்டு வைக்கல அவங்க. ஸோ அந்த குட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ளேயுமே வச்சு அது வந்து மூலம்லாம் அடிச்சுட்டு ஒரு இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து திரும்பவும் வெளியே வந்தால் திரும்பவும் கோயில் உள்ள, அதுக்கப்புறம் இந்த மாதிரி திரும்பவும் வெளியெல்லாம் வச்சு காசு மாலைலாம் போட்டு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோதான். இதுதான். இதுக்கப்புறமா வந்து நான் வந்துட்டு இந்த டோக்கன் நாங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதான் வந்து டோக்கன் வந்து அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஒன்று சங்கம் அந்த குங்குமஞ்சள் போடுறது, அண்ட் இது வந்து லீஃபில் வந்து விநாயகர். ஸோ அஞ்சாந்தேதி, அதாவது வர சண்டே, வர சண்டேனா என்ன டேட்டு ஆக்சுவலாக? வர சண்டேனா ஃபிஃப்டீன்த்துங்க. ஃபிஃப்டீன்த் வந்து கலைக்கிறாங்க. இந்த விநாயகர்லாம் வந்து நாங்கள் வர ஏரியாவில், அதாவது எங்கள் ஏரியா பக்கமாக போயிட்டுருக்கு. அதாவது இன்றைக்கி வந்து டேட் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன் கரைக்கிறதுக்கு. ஆக்சுவலாக லெவன்த்து ஃபோர்டீன்த்து ஃபிஃப்டீன்த் வந்து கரைக்கிறதுக்காக டேட் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து நாங்கள் வரும்போது எதிர்க்க வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதோட நான் வந்து வடகறி ரெசிபி வந்து நான் வந்து இதில் உங்களுக்கு போடுறேன். கடலைப்பருப்பு வந்து நான் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து சுடு தண்ணியில் தான் வந்து ஊற வச்சிருந்தேன். ஏன்னா அன்றைக்கி டைம் இல்லை அப்படின்றனால சீக்கிரமாக நான் ஊற வச்சிருந்தேன். நீங்கள் ஊற வைக்கிறதுனா டூ டு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் நான் வந்து செய்கிறேன். ஊற வச்சுட்டு அதில் வந்துட்டு சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். நான் ஒரு பெரிய மிக்சியில் முக்கால் அளவுக்கு வர அளவுக்கு நான் வந்து சின்னதாக ஒரு கிளாஸ் அளவுக்கு போட்டிருப்பேன்னு வைங்களேன் கடலைப்பருப்பு. பூண்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் தோலோடு தான் வந்து சேர்த்துருக்கேன். தோல் உரிக்காமல் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். அண்ட் காஞ்ச மிளகா வந்து காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகா பக்கம் நான் வந்து கட் பண்ணி அதில் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்துட்டு பொடிசாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நார்மலாக வந்து நம்ம வடை சுடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த பதத்துக்கு இது வந்து இப்போ கொர கொரன்னு ஒரு மாதிரி பாருங்கள். கடலைப்பருப்பு வந்து அங்கங்கே உங்களுக்கு தெரியணும், கடிப்படணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் க அரைச்சிட்டாலே போதும். ரொம்ப வந்து நைஸாலாம் நீங்கள் அரைச்சிடாதீங்க. நம்ம மசாலா வடை சுடுவோம் இல்லைங்களா, அந்த பதம் இருந்தால் போதும். ஸோ இதில் வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் வெங்காயம் வந்து பொடிசாக வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கங்க. அண்டு இது வந்துட்டு இப்போ நான் ப பிசைஞ்சு நம்ம வந்து நார்மலாக வடை மாதிரி நிறைய பேர் சுடுவாங்க இல்லைங்களா, ஸோ மசால் வடை மாதிரி சுட்டுட்டு வடைக்கறி செய்வாங்க. அப்படியும் ஒரு மெத்தட் செய்யலாம். பட் நம்ம ஹோட்டல் ஸ்டைல்லாம் செய்வாங்க பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க. வெறும் நம்ம இதை வந்து எப்படி, அதான் இப்போ நான் செய்கிற ஸ்டைலில் தான் வந்து ஹோட்டலில் வந்து செய்வாங்க. வடை வந்து சுட்டுட்டு அதில் வந்து போட மாட்டாங்க. ஒரு சிலர் அப்படியுமே வந்து செய்வாங்க. நான் வந்து சும்மா சாப்பிட்றதுக்காக சும்மா ஒரு ஆறு வடை வேணும். ஏன்னா அன்றைக்கி வந்து புளி சாதம் ஏதோ செஞ்சுருந்தேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் சைடிஷ் வந்து மசால் வடை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுலேயே நம்ம வந்து அப்படியே வடகறியும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டூ இன் ஒன்னாக முடிஞ்சிடும் வேலை அப்படின்னு சொல்லி நிறையவே நான் வந்து அன்றைக்கி குவான்டிட்டி வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அன்றைக்கி மார்னிங்ன்றனால தான் நான் வந்து சீக்கிரமாக அது வேகணும். நம்மளுக்கு டைம் இல்லை, கடலைப்பருப்பு ஊற வைக்கணும் இல்லை உளுத்தம்பருப்பு ஊற வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் நார்மலாக ஒரு ஹாட் பாக்ஸில் வந்துட்டு அதை போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி ஊற்றி ஒன் ஹவர் இல்லை ஆஃப் அன் ஹவர் வச்சா கூட போதுங்க. டக்குன்னு வந்து சீக்கிரமாக வந்து அது வெந்துடும். அது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம இது மூக்கடலை அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கூட நீங்கள் வந்து இந்த இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப ரேராக அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி பண்ணக்கூடாது. எயிட் ஹவர்ஸ் வந்து ஊறணும் மூக்கடலைலாம் எப்போவுமே மோஸ்ட்லி. ஸோ நம்ம அர்ஜென்ட்டுக்கு நம்ம ஊற வைக்கல மறந்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஹாட் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, ஹாட் பாக்ஸில் நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதை ஊ போட்டுட்டு சுடு தண்ணி வந்து நல்லா சூடாக அதில் ஊற்றிட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வெந்துடும். ஏன்னா மார்னிங் ஸ்கூல் போகிற டைம்க்குலாம் அது இருந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் சொல்ல வரேன், எப்பயாவது மறந்துட்டிங்கன்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து மூக்கடலாம் வந்து எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். கடலைப்பருப்பு நீங்கள் வடலாம் சுடுறீங்க இல்லை வடக்கறி செய்ய போகிறீங்க இந்த மாதிரினாக்கா டூ ஹவர்ஸ் ஆவது நீங்கள் வந்து சாலிடாக ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் அன்றைக்கி வந்து மார்னிங் வந்து வடை செய்கிறேன் அப்படின்றனால சீக்கிரமாக வேலை ஆகணும். ஸோ அதனால் ஒன் ஹவர் வந்துட்டு சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சுருந்தேன். அது நல்லாவே வந்து இதுவாகிடுச்சு. ஸோ நம்ம குறை குறையாக தானே அரைக்க போகிறோம், ரொம்ப ஜாஸ்தியாக வந்து மையாக அரைக்க போகிறதில்ல. அண்ட் இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு தான் இப்போ வந்து எடுக்க போகிறோம் அந்த இதுவை. ஒரே ஒரு பிளேட்டில் வந்து நான் எண்ணெய் தடவிட்டு சும்மா நார்மலாக ரேண்டமாக அந்த பாருங்கள் பெரிய பெரிய வடை தட்டுற மாதிரி வச்சுட்டு தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வைங்க. டென் மினிட்ஸ் தான். எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே இதுல ஒரு டென் மினிட்ஸ் இருந்தாவே போதும் அது. அண்ட் இதுக்கு வந்துட்டு வடைக்கறிக்கு வந்து நான் வந்து வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெங்காயம் வந்து அந்த இதில் போட்டால் நல்லா பொடிசாக ஆகிடும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கட் பண்ணின்னு இருக்கேன். கையிலையும் கட் பண்ணலாம், பட் சரி ஓகே டைம் ஆகும். ஏன்னா அன்றைக்கி வந்து பூரியும் வந்து செய்யணும், எனக்கு டைம் இல்லை. நைட்டு டிஃபன் வந்து டின்னர் வந்து அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன் அன்றைக்கி. ஸோ அதுக்காக வெங்காயம் வந்துட்டு அதுலேயே வந்து போட்டுடலாம், கடகடா ஆகும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி இந்த சாப்பர் எடுக்க மாட்டேன், ரொம்ப ரேராக தான் எடுப்பேன். ஸோ நான் இதை கட் பண்ணுறது பார்த்தோன்னே என் பையன் வந்துட்டான், நான் கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தக்காளியை வந்து அவன் தான் கட் பண்ணான். எவ்வளோ தூரம் இழுக்கிறான் பாருங்க. நான் போதும் போதும்னு பயந்துட்டேன், போதும் போதும்டா நிறுத்து, நீ அதை அறுத்துருவ போல இருக்க அப்படின்னு சொல்லி வந்து அவன்கிட்ட இருந்து பிடுங்கிட்டேன். பாருங்க எவ்வளோ ஸ்மாஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லி தக்காளிலாம் அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா பொடிசாக ஆகிடும். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை எடுத்துட்டு உதிர்த்து வந்து எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு அதை. இப்போ வந்து கடாய் வந்து நான் வச்சுட்டேன் ஆல்ரெடி. அதில் அது வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். நம்ம வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஹோல் கரம் மசாலா ரெண்டு ஏலக்காய் துண்டு ஒரே ஒரு பிஞ்சு வந்துட்டு பட்டை சேர்த்துருக்கேன், சோம்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அண்டு பிரியாணி இலை இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது வந்து ஒன்றே வந்து வந்து பிச்சு வந்து சேர்த்துக்கிறேன். அதில் கிராம்பு வந்து ஒரு மூணு வந்து சேர்த்துக்கிறேன். அண்ட் பொடிசாக கட் பண்ணியிருக்க வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா வந்து ப்ரௌனாக வந்து வதக்கணும். ரொம்ப அதாவது நல்லா ப்ரௌனானா ரொம்ப டார்க் ப்ரௌனாக அந்த பிரியாணிக்கெலாம் வதக்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி மெத்தடு கிடையாது. ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அந்த பதத்துக்கு வந்து நீங்கள் வந்து அதை வந்து வதக்கி வந்து எடுத்துக்கோங்க.
உப்பு வந்து சேர்த்துருக்கேன், சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக. அண்டு நிறைய இப்போது இன்னும் என்னோடய வெட்டிங் டே வீடியோலாம் நான் வந்து இன்னும் போடலை. ஸோ விநாயகர் மெயின் அப்படின்றனால நான் வந்து இப்போ முன்னாடியே வந்து அதை நான் கொடுத்துட்டேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி இந்த சண்டேவோடு முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமா யாரும் வந்து அதை பார்க்க முடியாது அப்படின்றனால அந்த ஸ்டாச்சுஸ்லாம் முன்னாடியே காமிக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா வாங்குறவங்க வாங்குவீங்க போயிட்டு. ஸோ அதுக்காக வந்து நான் முன்னாடியே போட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு என்னோடய வெட்டிங் டேவும் விநாயகர் சதுர்த்தியும் சேம் ஒரே டேட்டில் வந்துடுச்சு. ஸோ அந்த வீடியோலாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து அந்த வீடியோ தான் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், எங்கே வெளியே போனோம், சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணுவோம், பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டோம். ஸோ அதை அந்த வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். இப்போ வந்து அந்த இது சூடாக தான் இருக்குது. கடலைப்பருப்பு மாவு நான் வந்து கொஞ்சம் அப்படியே கையிலேயே வந்து உதுத்து வந்து விட்டுக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் இதுவாக தண்ணி வந்து தொட்டு தொட்டு கொஞ்சம் உதுத்துக்கிறேன். ஏன்னா ஆறுனதுக்கப்புறமா பண்ணலாம், ஆறுனதுக்கப்புறம் பண்ண முடியாது, கொஞ்சம் அப்படியே கெட்டியான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நான் வந்து பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து நீங்கள் வந்து வதக்கணும். இதுக்கப்புறமா இது வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சே சேர்த்து அது பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் பக்கம் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடகறி. நார்மலாக நார்மலாக வந்து செய்கிறத விட ஹோட்டல்லலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இருக்கும் இந்த வடகறி. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. இட்லி, சப்பாத்தி, தோசை அண்ட் பூரி எல்லாத்துக்குமே வந்து ஆப்டான ஒரு சைட் டிஷ் தான் அது. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் வந்து தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து சும்மா ஒரு குட்டியாக தாங்க இருந்தது, ரொம்ப சின்ன தக்காளியாக இருந்தது. ஸோ அதனால தான் நான் வந்து அதை கையிலேயே கட் பண்ணாமல் அந்த சாப்பரில் வந்து போட்டுட்டேன். ரொம்ப குட்டி குட்டியாக நெல்லிக்காய் சைஸில் தான் வந்து வருது தக்காளி இப்போலாம் மோஸ்ட்லி நினைக்கிறேன். ஸோ அதனால் அதில் போட்டுட்டாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னு நான் அதில் வந்து ஒரு மூணு நாலு தக்காளி தான் வந்து சேர்த்துருந்தேன். அண்ட் பச்சை மிளகா வந்து ஒரு நாலு பச்சை மிளகா வந்து கீரி வந்து சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. அண்ட் இது வந்து குழம்பு மிளகாத்தூள், இதை தான் வந்து நீங்கள் சேர்க்கணும். இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் அதுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ப்ளெயின் மிளகாத்தூள்லாம் சேர்த்திங்கன்னா வேறு மாதிரி ஆகிடும். ஸோ குழம்பு மிளகாத்தூள் எங்கள் வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் வந்து வதக்கிக்கிறேன், அந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் விட்டுடலாம். இதில் தண்ணி விட்டுட்டு தண்ணி கொதிக்க கொதிச்சதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் வந்து அந்த கடலை இது வந்து போடணும். அதில் செஞ்சு வச்சுருக்க கடலை மாவு வந்து அந்த இதுவை வந்து நீங்கள் அதில் வந்து சேர்த்துக்கணும். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கிட்டோம். சைடில் வந்து நான் அந்த சைடாக வந்து சப்பாத்திக்கு இது சாரி பூரிக்கு வந்து நான் வந்து திரட்டிகிட்டு இருந்தேன். ஸோ கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு அது கொதிக்கிற அளவுக்கு கொஞ்சம் விட்டுடலாம். அந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சிச்சுன்னா அந்த பச்சை வாசனைலாம் வந்து போயிடும் இல்லைங்களா. ஸோ இதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே கலரி விட்டுட்டு இதுக்கப்புறமா நல்லா அது வந்து கொதிக்கணும். இதுக்கப்புறம் டேஸ்ட் பார்க்கணுன்றவங்க உப்பு காரம் தேவைன்னா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அண்ட் சைடில் வந்து பூரிக்கு வந்து நான் உருட்டிகிட்டு இருக்கேன். எப்பவும் போல தான் சப்பாத்தி செய்கிற மாதிரி தான் பூரியுமே கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி வந்து கொஞ்சம் செஞ்சு வச்சுப்போம் மோஸ்ட்லி.
ஸோ எனக்கு வந்து தண்ணி ரொம்ப கெட்டியமாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணி பத்தலை. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து நான் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடலைப்பருப்பு இல்லையா, மோஸ்ட்லி அப்படியே கெட்டியாகிடும், அந்த திக்னஸ் வந்துடும். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து நான் சேர்த்துட்டு நல்லா அதை பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து கொதிச்சு இந்த சைடில் தான் வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கலரே பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்கும்போது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா எல்லாத்துக்குமே சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம், இது சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான ஒரு வடைக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பூரியை வந்து சைடில் வந்து சுட ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களை தேடி வரும். Thanks for வாட்சிங்.